மாவட்டத்தில் நடைபெறுவதாக இருந்தது. இங்கே இந்த சம்பவத்துக்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களிடம் ஒரு ஆணையை, ஒரு அறிவித்தலை வழங்கினார்கள். உடனடியாக நெல்லை மண்டலத்திற்கான அந்த கூட்டத்தை இப்பொழுதே நடத்துங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த ஆணை கேட்டு இன்றைக்கு இங்கே வருகை தந்த பொழுது சமீபத்தில் நடந்த ஒரு மூன்று உயிரிழப்பு, அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களை நேரடியாக அவருடைய இல்லங்களுக்கே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சென்று, எங்களுடைய கமிஷனர் சார் நாங்கள்லாம் சென்று அதுக்கான ஆறுதலை அவரிடம் சொல்லிவிட்டு வந்தோம். அதே போன்று ஜிஹெச்சுக்கு நேரடியாக சென்று காயம் பெற்றிருக்கின்ற மற்ற மாணவர்களையும் நேரடியாக சந்தித்து அவர்களுக்கும் அந்த ஆறுதலை சொல்லிட்டு வந்தோம். என்னதான் நாம் ஆதரவு நிவாரணம் என்று வழங்கினாலும் போன உயிர் போன உயிர் தான், அது திரும்ப வரப்போவதில்லை. ஆனால் இது போன்ற ஒரு இழப்பு என்பது யாருக்கும் நேர்ந்திடாத வண்ணம் நம்முடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அதை ஒரு மைய பொருளாக வைத்து இன்றைக்கு கிட்டத்தட்ட அது தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகரை சார்ந்திருக்கின்ற அனைத்து சிஓஸ், பிஓஸ், பிஓஸ் இவர்களிடம் இது இன்றைக்கு விவாதப்பட்டிருக்கின்றது. இந்த விவாதம் என்பது தொடர்ந்து மாலை வரை செல்ல இருக்கின்றது. இதிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆனரபிள் ஸ்பீக்கர் சார், அதே போன்று நம்முடைய ஆனரபிள் மினிஸ்டர்ஸ், நம்முடைய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அதே போன்று நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு கருத்துக்களை எங்களோட டிபார்ட்மெண்ட் மீது இருக்கின்ற ஒரு அக்கறை, பள்ளி மாணவ செல்வங்கள் மீது இருக்கின்ற அக்கறை மூலமாக இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றும் அது படிப்படியாக தீர்த்து வைக்கின்ற பணியில் எங்கள் டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக அதை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளும். நீங்கள் கேட்டது போல இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஆட்சித்தலைவர்கள் அவர்களும் நம்முடைய சிஇஓஸ், அந்தந்த மாவட்ட சிஇஓஸ் தான் இன்றைக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த ரிப்போர்ட் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தி எட்டு பில்டிங்ஸ். அந்த பில்டிங்ஸ் எப்படி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, class rooms, toilets, kitchen shed, cycle stand, அப்புறம் அதர் பில்டிங்ஸ் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தெட்டு பில்டிங்கில் பார்த்துட்டு உடனடியாக அதை டெமாலிஷ் பண்ண ஒரு எந்த ஒரு டிலேயும் இருக்கக்கூடாது என்ற வகையில் இன்றைக்கு நாங்கள் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கோம். வரும்போது இன்றைக்கு ஒரு மாநகராட்சி பள்ளி வந்து ரொம்ப பழமை வாய்ந்த நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த பில்டிங் வந்து ரொம்ப பழமை வாய்ந்ததாக இன்றைக்கு அதை இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அந்த பணியை வந்து ஏதோ அந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக எங்கெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப அது ரிஸ்க் ஃபேக்டராக தெரிகிறதோ அந்த பில்டிங்கை உடனடியாக டெமாலிஷ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். குறிப்பாக இந்த மாதிரி டெமாலிஷ் பண்ணும்போது ஏற்கனவே அங்கே படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகள் வேறு எங்கே போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலை கிளப் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பொதுவான இடத்தை நான் ரெண்டல் பேசிஸ்ல எடுத்து அந்த குழந்தைகளை அங்கே படிப்பு சொல்லித்தரதாக இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த கற்றல் இடைவெளி என்பது இனியும் இருக்கக்கூடாது, இது ஒரு காரணத்திற்காக என்கிற வகையில் அந்த பணியில் நாம் முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அதை தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இங்கே ஒரு நூற்றி அறுபத்தெட்டு என்று சொன்னார்.
திருச்சியை பொறுத்த வரைக்கும் நானூத்தி பத்து பள்ளிக்கூடங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றது. மற்ற மாவட்டங்கள் புதுக்கோட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி எட்டு, அதே மாதிரி மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி நாற்பது என்று இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடங்கள் எதெல்லாம் தரமில்லாமல் அதாவது இடிகின்ற நிலையில் இருக்கின்றோ அதெல்லாம் டெமாலிஷ் பண்ணிக்கலாம். அந்த பணியில் நாம் இந்த முழுமையாக ஈடுபட்டுள்ளது.
இப்போ அமைச்சர் வந்து இந்த ரெண்டு ஆண்டு கொரோனா தொற்றுக்கு பிறகு தமிழகத்துல பள்ளிகள்லாம் சரியா இருக்கு, மக்கள்லாம் உடனடியா வரலாம், மாணவர்கள்லாம் வந்து பள்ளிக்கு வரலாம்னு சொன்னதை நீங்க. ஆனா இப்போ நீங்க ஒவ்வொரு மாவட்டங்களையும் இத்தனை கட்டிடங்கள் இடிக்க போவதா சொல்றீங்க. இது முதல்ல நீங்க ஆய்வு பண்ணலையா? இது எந்த மாதிரியான மேற்கொண்டிருக்கீங்க ஆய்வு?
ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாசத்துலேயே நான் இப்போ ரிவ்யூ மீட்டிங்ல பேசுறது சொன்னதுதான். இந்த சம்பவம் நடக்கும் பொழுதுதான் எல்லாருமே கேட்கறது வந்து, ஓ இப்பதான் நீங்க இதே பண்ண போறீங்களா, அப்ப இவ்வளவு நாள் இதெல்லாம் பண்ணவே இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்குறீங்க. அது நியாயமா? ஏன்னா அது உங்களோட இது. பட் சிஓஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போ செப்டம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் கிளாஸஸ் ஆரம்பிக்க நம்ம சொன்னோமோ அப்போ ஆகஸ்ட் மாதம் நடந்த சிஓ மீட்டிங் நாங்கள் சொன்னது ஒன்னே தான். நம்முடைய அரசாங்கம் கொண்டு வருகின்ற எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ல குழந்தைகள் இவ்வளோ இடைவெளி விட்டு நிற்கணும், இவ்வளோ மாஸ்க் போட்டுட்டு வரணும், ஹேண்ட் சானிடைசர் ஒவ்வொரு கிளாஸ் ரூமே இருக்கணுங்கிறதெல்லாம் தாண்டி நீங்கள் உறுதி செய்ய வேண்டியது என்பது அங்கே இருக்கின்ற பள்ளி கட்டிடங்கள் எப்படி இருக்கின்றது, தரம் எப்படி இருக்கின்றது, அந்த கிளாஸ் ரூம்ஸ்ல இருக்கிற இபி பாக்ஸ் அது கூட யூஸ் பண்ணாம இருக்கும் ரெண்டு வருஷமா, அது எப்படி இருக்குது, ஏன்னா அதுல தண்ணி ஊறி போய் அது போட்டு போய் ஷாக் அடிச்சு இந்த மாதிரி எதுவும் நடந்து விடாதவண்ணம் உங்களோட செயல்பாடு இருக்க வேண்டும், அதுக்கான ரிப்போர்ட்டை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி அதை படிப்படியாக நாம் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஆல்மோஸ்ட் இந்த அஞ்சு மாசத்துல அதுக்கான ரிப்போர்ட் வருது, அதுக்கான வேலையை செய்து கொண்டு தான் இருக்கின்றோம் என்று சொன்னாலும் இது போன்ற பேரலாக நாங்கள் எடுக்கின்ற ஒரு ஒரு நடவடிக்கையில இந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் நடக்கும்போது உள்ளபடியே சங்கடமா இருக்கின்றது. ஏன்னா சிஓஸ் மீட்டிங்லாம் நாங்கள் மாசம் மாசம் நடக்கிறது வந்து பொதுவாக ஒரு அமைச்சர் யாரும் வரதில்லை. பட் இருந்தாலும் இந்த பேண்டமிக் சுச்சுவேஷன்ல ஒரு அமைச்சராக நான் ஒவ்வொரு சிஓ மீட்டிங்லேயும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசையில தான் போய் ஒரு அஜெண்டாவே நான் எடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் டூ மந்த்ஸாவே பார்த்தீங்கன்னா இதோட சேர்ந்து நம்ம பாலியல் குற்றச்சாட்டை ஒரு அஜெண்டாவே எடுத்து நாங்கள் சீரியஸாக அதை டிஸ்கஸ் பண்றோம். ஆனால் பேரலாக இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கும்பொழுது உள்ளபடியே அது வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இனியும் அது போன்ற எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டே நாங்கள் சொல்றது, ரொம்ப தரம் போய் தரமற்ற நிலையில் இருக்கின்றது, இடிகிற நிலையில் இருக்கின்றது, செடியெல்லாம் வளர்ந்துருக்குதுன்னா இமீடியட்டாக அதுக்கெல்லாம் ஒரு டெமாலிஷன் ஆர்டர் கொடுத்து இமீடியட்டாக அதை கிளியர் பண்ணி கொடுங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் அந்த மாதிரி பள்ளி கட்டிடங்கள் மாணவ செல்வங்களை தயவுசெய்து அமர வைக்கக்கூடாது என்கின்ற அந்த உறுதியோடு தான் மாணவர்களை பள்ளிக்கு நீங்கள் வாழுங்கள், நாங்கள் உறுதியான இடத்துல உங்களை அமர வச்சு நாங்கள் பாடம் கற்றுத்தரோம் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை தான் சொன்னேன் நான். டெமாலிஷன் பொறுத்தவரைக்கும் பக்கத்தில் இருக்கின்ற ஸ்கூல்ஸ், எந்த ஸ்கூல்ஸ் அருகில் இருக்கின்ற அந்த ஸ்கூல்ஸை நம்ம கிளப் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, பொதுவான இடங்கள் எந்த இடங்களாக இருந்தாலும் அதை வந்து நம்ம வாடகை கட்டிடங்கள் எடுத்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கற்றல் இடைவேளை இந்த காரணத்துக்காக இருந்துவிடக்கூடாது என்பதையும் நம்ம உறுதியாக தான் எடுக்கிறோம்.
சார்,
மாநகராட்சி பள்ளிகள்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் பிள்ளைங்க படிக்கிறாங்க. ஆனா எல்லாம் அங்க இருக்கிற அந்த காமன் நேரத்துல அந்த யூரின் போயிட்டு.
விடுறது ரொம்ப கஷ்டம். பெண் குழந்தைகளாம் போகவே மாட்டாங்க, சுகாதார பேணல் அப்படிங்கிறாங்க. அந்த டைம் ஸ்பெண்ட் பண்றது வாய்ப்பு இருக்கா? அது ஒரு கூட்டம்
இல்லை, இப்போ அது ஒன் ஆஃப் ஒன் ஆஃப் the கருத்தாக கூட இப்போ நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்முடைய பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அதை சொல்லியிருக்கிறாங்க. இன்டர்வல் டைம்ல கிளாஸ் வைஸாக பிரித்து கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய திருவிழா நம்மளுடைய பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் வகாபுரம் அதே கருத்து தான் வலியுறுத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக இது நல்ல விஷயம் தான். நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் பேர் இருக்கும்போது அட் டைம் நீங்க வந்து இருக்கிற யூரினல் கம்மியாக இருந்தால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை ஜாஸ்தி பண்ணணும், கழிவறை ஃபெசிலிட்டி ஜாஸ்தி பண்ணணும். ஜாஸ்தி பண்ணா பண்றோமா பண்ணலையா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க சொல்ற மாதிரி இன்டர்வல் டைமிங் வந்து நம்ம பிரிச்சு கொடுக்கறது வந்து அது ஒன்றும் தப்பே கிடையாது. கண்டிப்பாக அது வந்து எந்த நேரத்தில் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்கு அதுக்கு தகுந்த இடத்துல கழிவறை இல்லை என்று சொன்னால் கழிவறை உடனே கட்டுங்கள் என்ற ஆணையும், அதே போன்று இன்டர்வல் டைம் இந்த மாதிரி கிளாஸ் ஏதோ பிரிச்சு கொடுங்கிற ஆணையும் நான் வழங்குறோம்.
காலேஜ் பாத்தீங்கன்னா பிள்ளைங்க என்ன சுத்திட்டு போறது இல்ல, நீங்க சாயங்காலம் பார்த்தா போகலாம். அவ்வளவு பிள்ளைங்க பஸ்ஸுக்குள்ள சுத்திட்டு போறாங்க வழியில. எல்லாருக்கும் தெரியும் சார். இதுக்கு என்ன பண்ணலாம் சார்? ஏன்னா ஒண்ணு கூடுதல் பஸ் விடணும், இல்ல டைம் பிள்ளைங்களோட
கூடுதல் bus is one of the solution. And another thing வந்து இந்த மாதிரி சுத்திட்டு போகும்போது இப்போ இமீடியட்டாக பார்த்துருக்கீங்க, லாஸ்ட் மந்த் கூட நம்முடைய அரசாங்கம் வந்து அந்த நடத்துனர் மேலேயும் இந்த ஓட்டுநர் மேலேயும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நடத்துனர் வந்து அனுமதிக்க கூடாது. பொதுவாக நம்ம சாதாரண சுத்திட்டு வந்தாலே வண்டியை விசில் அடிச்சு வண்டியை நிறுத்தி கீழே இறங்குங்க நடத்த சொல்றவங்க மாணவர் செல்லம் விலங்கன்று பயம் அறியாதுங்கிற வகையில் இன்றைக்கு அவங்களாம் இந்த மாதிரி செஞ்சுட்டு தான் செய்யக்கூடாதுங்கிறதான் கருத்து. இதை நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போதும் சரி, சிஓ மீட்டிங்ல பேசும்போதும் மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்த பிறகு இதெல்லாம் ஒரு அவேர்னஸாக ஒரு அட்வைஸை எடுத்து சொல்லுங்க. வரும்பொழுது இந்த எப்படி நீங்க நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பயணிக்க வேண்டும். அதே மாதிரி நீங்க சொன்னது மாதிரி பஸ் அதிகம் தேவைப்படும் போது அந்த ரூட்ல இருந்து பஸ் இல்லாதனால தான் சார் அவங்க சுத்திட்டு வர மாதிரி இருக்கு, டயத்துக்கு வரும் சொல்றீங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கான டைமிங்கை மாற்றுறதாக இருந்தாலும் சரி, அல்லது டிரான்ஸ்போர்ட் எது நமக்கு இப்போ உடனடியாக செய்ய முடியுமோ அது கண்டிப்பாக
அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி.
புரியல. ஆமா, அரையாண்டு விடுமுறை பொறுத்தவரைக்கும் இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து இன்னும் ரெண்டு நாட்களுக்கு தொடர்ந்து ஜனவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் அது வந்து அரையாண்டு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு செட்டு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு செட்டு இருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க கேட்ட மாதிரி அஞ்சு லட்சத்தி முப்பத்தாயிரம் பேருக்கு மேல இன்றைக்கு வந்து மாணவர்கள் வந்து புதிதாக நமக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் அறுபத்தாறு லட்சம் பேர் இன்னைக்கு எழுபத்தி ஒரு லட்சம் பேராக மாறி இருக்கிறாங்க நம்ம அரசு பள்ளியில் அந்த மாணவர் செல்வங்கள். கண்டிப்பாக நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த டீச்சர் டிரான்ஸ்ஃபர் கவுன்சில்லாம் முடிஞ்ச பிறகு சர்ப்ளஸ் இந்த பணி நேரம்லாம் முடிந்த பிறகு எங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுகிறதோ based on the ratio, honourable speaker sir சொன்ன மாதிரி ஒன் is to தேர்ட்டிங்கிறது ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கும், ஒரு set of classes one is to forty and இந்த மாதிரி thirty five and one is to forty சொன்னாங்க இல்லையா? ஸோ இதுக்குள்ள வருகிற அளவுக்கு எத்தனை டீச்சர்ஸ் நமக்கு தேவைப்படுதோ கண்டிப்பாக இருக்காது.
அரசு உதவி பெறும் பள்ளி கடந்த பத்து ஆண்டுகளாக நீங்க வந்து அப்பாயின்மெண்டே போடல. ஆனா அங்கேயே இப்போ வந்து நிறைய அஹ், இது.
இல்ல, அது வந்து ஏற்கனவே கன்னியாகுமரியில வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. எங்களுக்கும் ஆசைதான். அதெல்லாம் அந்த வழக்கு உங்களுக்கே தெரியும். நம்ம டிபார்ட்மெண்ட் ஆல்மோஸ்ட் பதிமூணாயிரம் வழக்குகள் இருக்கின்றது. ஒரு சிம்பிள் ஒரு சின்ன ஒரு அரை மார்க்குக்குள்ளே அது வரலன்னா கூட வழக்கு போடுறாங்க. அதுல.